உதவி வாழ்த்துகிறோம் கட்டி செலுத்துகிறோம் இதைய நாளிலே எங்களுடைய மாதிரி உங்களுடைய தாய் எங்களுடைய அன்னை பாத்தி மன்னையினுடைய விழாவை பெருவிழாவை கொண்டாடத்தில் இந்த பாத்திமனையுடைய திருசுரபம் தான் இந்த தேரனை நிறைவாய் அர்ச்சித்து புரிதப்படுத்துகிறார்கள் அமைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளமெங்கும் உன்னுடைய அமைதியும் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் அருளும் ஆசிர்வாதமும் இருக்கக்கொள்வதாக இந்த திருத்தேர் பவனியோடு தங்களுடைய ஜபங்களையும் வேண்டுதல்களையும் எடுத்து திருத்தேர் பவனிலே பங்கெடுக்கிற ஒவ்வொரு நபரையும் ஆசிர்வதி பாத்தி மாபுரம் பகுதியில் இருக்கிற அனைத்து குடும்பங்களையும் குடும்பங்களில் இருக்கிற பெரியவர்களையும் பிள்ளைகளையும் ஆசிர்வதித்து தொடர்ந்து இனமாய் உங்களுடைய திரு குடும்பங்களாய் மகிழ்ச்சியின் குடும்பங்களாய் வாழவும் செய்கிற தொழிலிலே தேவையான முன்னேற்றமும் படிக்கிற படிப்புகளிலே தேவையான கவனமும் வளர்ச்சியும் தந்து

உன்னுடைய திருவயிற்சி கலி ஆகிய பெற்றவரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக ஒரு பாடலை பாடி அன்னையை நோந்து பாடுவோம்

I <speaking in foreign language> yeah